வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு மாட்டுப் பொங்கல் விழா, அதில் வந்து ஒரு மிகப்பெரிய உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஐஐடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய தொழில்நுட்ப கழகத்தினுடைய இயக்குனர் காமக்கோட்டியன் வந்து ஒரு பேசிய பேச்சு வந்து எனக்கு ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது இந்திய தொழில்நுட்ப கழகம் ஐஐடி எந்த அளவுக்கு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், தெருவில் போகக்கூடிய ஒரு அப்பன் சுப்பனா சொல்லியிருந்தா கூட பரவாயில்லை, அவருடைய கருத்து வந்து இன்றைக்கி மிக சர்ச்சைக்குரிய விஷயமாக வைரலாக எல்லோருடைய மனதிலும் பதிந்து, என்னடா அது இவ்வளோ பெரிய மனுஷன் இப்படியெல்லாம் பேசிட்டாரு அப்படின்னு வருத்தத்துக்கு உரிய ஒரு செயலாக இன்றைக்கி போயிட்டுருக்கு. ஆனால் அவர் பேசிய பேச்சுக்கு அவர் வந்து இன்றைக்கி வரைக்கும் வருத்தம் தெரிவிக்கவில்லை. என்ன சொன்னார் அப்படின்னா, மேற்கு மாம்பலத்தில் ஒரு விழா, பொங்கல் விழா 15/1/2025 அங்கே இருக்கக்கூடிய கோசோலையில் வந்து அவர் பேச கூப்பிட்டுருக்குறாங்க. அப்போ வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசினாரா, இல்லை பாசிசத்துக்கு அடிமையாகி பேசினாரா, இல்லை சனாதன போக்காக பேசினாரா, இல்லை அவரும் ஒரு பிஜேபி ஆளா அப்படிங்கிறது, ஆர்எஸ்எஸ் கும்பலை சேர்ந்தவரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. என்ன பேசினார் அப்படின்னா, அதாவது மாட்டினுடைய கோமியம், சிறுநீர், தமிழில் அதை மூத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, மாட்டினுடைய மூத்திரத்தை குடித்தோம் அப்படின்னம்னா அது வந்து காய்ச்சலை போக்கும், மிகுந்த ஜுரத்தை போக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சுவாச கோளாறுகளை போக்கும், மற்றபடி ஃபங்கஸ் போன்ற சில ஒட்டுண்ணி சம்மந்தப்பட்ட மற்றபடி இந்த மாதிரி சில நோய்களை போக்கும் சொல்லி போட்டு பேசியிருக்கிறார். இது வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தாக போயிட்டுருக்கு. பல அரசியல் தலைவர்கள்லாம் வந்து இன்றைக்கி ஊன்றி கவனிக்கக்கூடிய ஒரு சூழல். இல்லை, ஒரு இந்திய தொழில்நுட்ப கழகம் ஐஐடி சென்னையில் இருக்குது. அவருடைய இயக்குனர் காமகோட்டியன் எந்த அளவுக்கு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு ஆராய்ச்சியின் விளைவில்லாமல் என்னமோ தான் தோன்றித்தனமாக பேசக்கூடிய ஒரு சூழல். கேட்டான் அப்படின்னா, நான் இது சம்மந்தமாக 5 அறிக்கைகள் நான் கையில் வச்சுருக்கிறேன், மற்றபடி வந்து இது சம்மந்தமான அறிக்கை வந்து என்னிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டது, அமெரிக்க இதழ்களில் வந்து வெளியானது. என்ன இது சம்பந்தமான சில விஷயத்தை நான் என்னிடம் வந்து காப்புரிமை கொண்ட அறிக்கை உள்ளது. பஞ்சகவ்யம் என்ற பெயரில் வந்து ஒரு சில பொருட்கள் வழங்கப்படுகின்றன. அதில் வந்து தயிர், பால், நெய், கோமியம், சாணத்தை கலந்து பஞ்ச கவ்யா அப்படின்னு அமேசான்லேயே கிடைக்குது. நானே வந்து ஒரு சில பண்டிகைகளில் வந்து இந்த பஞ்சகவ்யாவை நான் சாப்பிடுவேன். அதாவது பால் சாப்பிடுவாராம், தயிரை சாப்பிடுவாராம், நெய்யை சாப்பிடுவாராம், மாட்டினுடைய கோமியத்தை சாப்பிடுவாராம், அத்தோட மாட்டினுடைய சாணத்தையும் சாப்பிடுவாராம். அப்படிங்கிற சமயத்தில் வந்து கட்டாயமாக நோய் எதிர்ப்பு கொண்டது. அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட இதழில் வந்து வெளியாகிருக்கு. என்ன நான் சொன்னதை வந்து நீங்கள் எல்லோரும் கேள்வி பண்ணுறீங்கள, இப்போ நானே வந்து ஐஐடியில் ஒரு ஆராய்ச்சி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப காரசாரமான ஒரு அறிக்கை இன்றைக்கி வெளியிட்டிருக்கார். பேசியதோடு இல்லாமல் அதற்குண்டான விளக்கங்கள் என்னடா அது ஒரு மிகப்பெரிய ஒரு மனுஷன் நம்ம பேசிட்டோமே அப்படிங்கிற எந்த வருத்தமும் கிடையாது, ஒரு மன்னிப்பு கிடையாது, வருத்தம் தெரியாது. அதே நேரத்தில் நம்முடைய இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய அறிக்கை வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அதாவது பசுக்களின் மற்றபடி எருமைகளின் சிறுநீரகம் வந்து ரொம்ப அசுத்தமானது, 14 வகையான பாக்டீரியாக்களை கொண்டது அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க அறிக்கை கொடுக்குறாங்க. இதை குடிச்சிங்க அப்படின்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு உயிருக்கே ஆபத்தாக முடியுமா? கோமியத்தை குடி, கோமியத்தை குடி, கோமியத்தை குடித்தா நல்லது சொல்லி இந்த விஷயம் வந்து என்னைக்கு மோடி ஆட்சிக்கு வந்தார் அன்னையிலேருந்தே வந்துருச்சு. 2014லேருந்து இந்த இது இந்திய அளவுக்கு உளவிட்டு தான் இருக்குது. இது ஆல்ரெடி வந்து இந்து சமூகத்தில் உள்ள ஒரு விஷயம். ஆனால் இவங்க மோடி ஆர்எஸ்எஸ் கும்பல் வந்து என்னைக்கு இந்தியாவுக்கு வந்து மத்தியில் வந்து ஆட்சிக்கு வந்தாங்களோ 2014 அன்னைக்கே வந்து எல்லாமே வந்தாச்சு. கோமியத்தை குடித்தல், ஜெய் ஸ்ரீராம் சொல்லுதல், மற்றபடி வந்து இஸ்லாமிய எதிர்ப்பு வகையில், அப்புறம் புல்டோசர் கலாச்சாரம், அந்த வகையில் வந்து கோமியம் வந்தாச்சு, முடிஞ்சு போச்சு. அது சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம் என்ன சொல்கிறது, 14 பாக்டீரியாஸ் வந்து அந்த கோமியத்தில் இருக்குதாம். அதை குடித்தா அப்படின்னா உடனுக்குடனே வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள், நுரையீரல் சம்மந்தப்பட்ட கோளாறுகள், வயிறு உப்புசம், மற்றபடி டக்குன்னு சில பேருக்கு வந்து உடல் அப்படியே உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிறான் அந்த அறிக்கை சொல்லுது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் கோமியத்தை நாங்கள் எவ்வாறு பரிந்துரைக்க முடியும்? ஆகவே நாங்கள் எந்த ஒரு நோய்க்கும் கோமியத்தை மருந்தாக பரிந்துரைக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அறிக்கை விட்டுருக்காங்க. அப்போ இந்த அறிக்கை என்ன அப்படிங்கிறத நம்ம ஐஐடி காமகோடியனை நோக்கி நாம் எழுப்பக்கூடிய மிக டாலர் மில்லியன் கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. அதாவது அவர் சொல்கிறார்ல, என்கிட்ட வந்து 5 ஆராய்ச்சி கட்டுரைகள் இருக்கிறேன்னா மற்றபடி அதுக்கு சம்மந்தப்பட்ட காப்புரிமை அறிக்கை என்கிட்ட இருக்குது. மற்றபடி அமெரிக்காவில் வந்து சில குறிப்பிட்ட இதழ்களை இதை வெளியிட்டிருக்காங்க. பஞ்சகவ்யா அப்படிங்கிற மருத்துவம் குணம் வாய்ந்த ஒரு வியாபாரம் பொருள் வந்து விற்கப்படுகிறது. அப்புறம் அதெல்லாம் என்ன உண்மைதானா அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? சரி, அப்புறம் இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம் இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அவங்க சொல்கிறதா உண்மை, மற்றதெல்லாம் வந்து போலித்தனமாது பொய், மற்றபடி மதம் கலந்த ஒரு விஷயம். அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், இவருக்கே அந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்முடைய கேட்கக்கூடிய ஒரு கேள்வி.
ஐஐடி நிறுவனத்தில் ஒரு இயக்குனராக இருக்கிறாரு. இவர் எவ்வாறு வந்து ஒரு ஆராய்ச்சி இல்லாமல் மற்றபடி தான் தோன்றித்தனமாக மற்றபடி மதம் சம்பந்தப்பட்ட ஒரு கருத்தாக இவர் எவ்வாறு சொல்ல முடியும் அப்படிங்கிற கேள்வி. இதை கூட பார்த்து நிறைய பேர் குடிச்சிட்டு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்தால் இவர் பொறுப்பாக இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஆமாம், இதில் வந்து அரசியலை நுழைக்காதீர்கள் அப்படின்னு அது ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். ஆமாம், இது வந்து என்னுடைய கருத்தல்ல, மற்றபடி வந்து இது காமனாக உள்ள கருத்து, மற்றபடி வந்து இதை வேறு விதமாக பார்ப்பது கூட நேர்மறையான சிந்தனையாக இருக்கிறது. இதில் வந்து அரசியல் கலந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி அறிக்கை விட்டிருக்காரு. இல்லை, அரசியலை கலந்தது நீங்களா விமர்சகர்களா அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. இவர் பேசுகிறாரு, சிறுநீரகம் குடித்தால் ஜீரணம் இது காய்ச்சல் சரியாகி போய்விடும், ஜீரண கோளாறுகள் வராது, நுரையீரல் கோளாறு வராதுன்னு சொல்லி போட்டு அப்புறம் அதற்கு வந்து மக்களை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை அரசியல் ஆக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அறிக்கை விடுறாரு. இப்போ அரசியல் ஆக்கியது யார், மக்களா காமகோடியனா? நீங்கள் தான் கமெண்ட் பாக்ஸில் போடணும், புரியுதுங்களா? இதில் சம்மந்தப்பட்ட வகையில் இவர் தான் அதை அரசியல் ஆக்குறார். இந்த இடத்துல வந்து அவர் பேசிய ஒரு விஷயம் சம்மந்தப்பட்ட வகையில் அது வந்து மதம் சம்பந்தப்பட்ட ஒரு விழா, மற்றபடி வந்து மாட்டு பொங்கல் சம்மந்தப்பட்ட ஒரு விழா நடந்துகிட்ருக்கு. அதில் அது சம்மந்தப்பட்ட வகையில் பேசிட்டு போகலாம். அதே நேரத்தில் இவர் ஒரு ஐஐடி இயக்குநராக இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் பேசலாம், அது வந்து பரபரப்பாகாது. ஒரு ஐஐடியில் வந்து இயக்குநராக இருக்கக்கூடியவர் உயர் பதவி இருக்கக்கூடிய எவ்வாறு பேசலாம் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இல்லை, இவரே இப்படி இருந்தார் அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து ஐஐடியில் வந்து இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் என்னத்தை இவங்க பாடத்தை கற்றுக் கொடுக்குறாங்க அப்படிங்கிற கேள்வி தான் வரும். ஒருவேளை வந்து டெய்லியும் கோமியத்தை குடிங்க கோமியத்தை குடிங்கன்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்களோ தெரியலையே. இவர் பேசுகிறத பார்த்தா அப்படி தான் இருக்கும் போல இருக்குது. பார்த்து, ஆமாம், இந்திய ஐஐடி நிறுவனத்தை காமகோடின் அவர்கள் என்ன மாட்டின் சிறுநீர் ஆராய்ச்சி நிறுவனமாக மாற்றாமல் இருந்தால் சரி. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.